வரம்பு மீறி விடாதீர்கள், என்னுடைய மார்க்கத்தை அலட்சியம் செய்து விடாதீர்கள். நீங்கள் எது ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் சத்தியம், அதிலே விளையாடி விடாதீர்கள். சோதனை வரும், வருகிற பொழுது சோதனைகளை பொறுத்துக் கொள்ளுங்கள். அவர்தான் உண்மையான ஏகத்துவாதி. ஏதோ ஏகத்துவத்தை பின்பற்றி விட்டோம், நாலு பேருக்கு எதிரியாகி விட்டோம், குடும்பத்தை பிரிந்து விட்டோம், தனிப்பள்ளியை கட்டிவிட்டோம் என்பதற்காகவா? அல்ல. நான் ஒரு இஸ்லாமியன், இறைவனுடைய மார்க்கத்தை ஏற்றிருக்கிறேன், அந்த மார்க்கத்தில் நான் உண்மையாக இருக்கிறேன், உண்மையாக கடைபிடிக்கிறேன். அதனால் வருகிற இழப்பு, அதனால் வருகிற சோதனை வேற ஒன்றுமே கிடையாது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏக இறைவனுடைய அருளும் அன்பும் கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்கள் தோழியர்கள் மீதும் அதை தொடர்ந்து இறைவன் நம் மீது கடமையாக்கியிருக்கிற ஜும்மாவுடைய தினத்திலே நிறைவேற்றுவதற்காக இங்கே குழுமி இருக்கக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் உரித்தாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் ஏக இறைவன் பல்வேறு அருட்கொடைகளை, பல்வேறு மகிழ்ச்சிகரமான அம்சங்களை, பல சிறப்பான காரியங்களை நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கிறான். இவ்வளவு பெரிய அருட்கொடைகளை தந்திருக்கிறதுக்கு மத்தியில் அதையெல்லாம் விட சிறந்த ஒரு அருட்கொடையாக இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறான். நாம் பிறந்ததிலிருந்து இஸ்லாமியர்களாகவே பிறந்து இஸ்லாமியர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னால் அந்த இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்தில் நம் மீது இறைவன் வழங்கியிருக்கிற அருட்கொடைகளை எண்ண முடியாது என்று அறிந்தாலும் எண்ணி முடிக்க முடியாத அந்த அருட்கொடைகளுக்கு மத்தியில் ஏகத்துவ அந்த கொள்கையை இறைவன் நம்மை சுமக்க வைத்திருக்கிறான் என்று சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு அருட்கொடையை நாம் சுமந்திருக்கிறோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இப்படி ஏகத்துவ சிந்தனையை சுமந்திருக்கக்கூடிய நாம் வாழ்கிற பொழுது ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை கடந்து நகர்கிற பொழுது, எத்தனையோ நிகழ்வுகள் நம்மை சுற்றி சுழண்டு கொண்டே இருக்கிற பொழுது, அந்த நேரத்தில் என்னுடைய நான் ஏற்றிருக்கிற ஏகத்துவ கொள்கைக்கு, சத்திய கொள்கைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் அந்த நிகழ்வுகள் நடக்கும் என்று சொன்னால் நான் எப்படி நடந்து கொள்கிறேன்? ஒரு இறைவனை நம்பிக்கை கொள்வது மட்டுமல்ல, எப்படி இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்கக்கூடியவர்களாக ஒவ்வொரு ஏகத்துவவாதிகளும் இருப்பார்கள். கடந்த காலங்களை பார்க்கிற பொழுது ஏகத்துவ ஆரம்ப கட்டங்களிலே அல்லாஹுடைய மார்க்கத்தை சுமந்த அந்த தருணங்களில் ஒவ்வொருத்தரும் கை வைத்து கேட்டு பார்க்க முடியும். எத்தனை சொற்பொழிவுகளுக்காக வாகனங்கள் இல்லாத நேரம், வசதி வாய்ப்புகள் இல்லாத நேரம், பொடி நடையாக நடந்து கால்கடுக்க நின்று அந்த நிகழ்வுகளையெல்லாம் பார்த்து அந்த அறிவை அப்படியே பெற்றுக்கொண்டு வீடு திரும்பிய வரலாறுகள் எத்தனை. அந்த நேரம் இறைவனிடத்திலே கையேந்தி கேட்டோம், இறைவா என்னுடைய பொருளாதாரத்தில் விருத்தி செய், என்னுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சியை தா, எனக்கு செல்வத்தை அதிகரி என்று இறைவனிடத்திலே கேட்கிற தருணத்திலே அந்த நேரம் நம்முடைய உள்ளத்தில் ஏகத்துவத்தினுடைய ஒளி அப்படி உறுதியாக இருந்தது. ஆனால் இறைவனிடத்திலே கேட்கிற நேரம் அந்த நேரம் இறைவன் தரவில்லை. அப்படியே காலங்கள் கிடக்கிறது. இறைவனிடத்திலே எப்போது நாம் கேட்டோமோ அதை இப்போது மேன்மிச்சமாக இறைவன் தந்திருக்கிறான். பொருளாதாரத்திலே மிகைத்திருக்கிறோம், வாகன வசதிகளை கொண்டவர்களாக இருக்கிறோம். நாம் நினைத்ததை அடுத்த கணப்பொழுது செய்து முடிக்கிற ஆற்றல் உடையவர்களாக, அதிகாரம் உள்ளவர்களாக இறைவன் நம்மை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். இத்தனைக்கு மத்தியில் நம்முடைய உள்ளத்தில் ஆரம்ப கட்டத்திலே நாம் சேமித்த வைத்திருந்த ஏகத்துவ கொள்கையினுடைய நிலையை பாருங்கள். துர்பாகியசாலியான ஒரு நிலை, ஒரு சோதனை, ஒரு கவலை, ஒரு இழப்பு. ஆரம்ப கட்டத்திலே சத்தியத்தை சொல்லுகிற வீரியம், ஒரு வார்த்தை அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காண்பிக்கிற பொழுது, அதை பிறருக்கு எத்தி வைக்கிற பொழுது எவ்வளவு ஒரு திராணித்தனம். இப்படியெல்லாம் ஏகத்துவத்தை சுமந்து பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற துணிவிலே நிகழ்ந்தவர்கள் இருந்தவர்கள். இந்த உலகத்தில் எதெல்லாம் விரும்பினோமோ அத்தனையும் இறைவன் தந்திருக்கிற பொழுது இறைவனுடைய மார்க்கத்தை பேரளவிலே சுமந்திருக்கிற ஏகத்துவாதிகளாக இன்றைய நடைபிணங்களாக நடந்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நாம் இன்றைய தினம் சிந்திக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்று எப்படி இருக்கிறேன் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது என்ன? ஏக இறைவன் நம்மிடத்திலே இரண்டு விடயங்களை சொல்லுகிறான். நம்பிக்கை கொண்டோரை அடையாளம் காட்டுவதற்காக, உங்களுடைய உயிரிலே நீங்கள் தியாகம் செய்வர்கள் யார் என்பதை அடையாளம் காட்டுவதற்காக இறைவன் சொல்லுகிறான்.
நீ உண்மையான ஏகத்துவாதியா? உண்மையாக என்னுடைய மார்க்கத்தை நீ சுமந்திருக்கிறாயா? இப்படி சுமந்திருப்பது உண்மை என்று சொன்னால், நீ நம்பிக்கை கொண்டது உண்மை என்று சொன்னால், எனக்காக உன்னுடைய உயிரை கூட தியாகமாக தியாகம் செய்கிறாய் என்று சொன்னால், அதை நான் பார்க்கணும், அதை நான் பிறருக்கு காட்டணும். 10 வருடம் 20 வருடம் நான் தௌஹீதில் இருந்தேன். என்னுடைய குடும்பம் இந்த தௌஹீத் இந்த வட்டத்திலே வளர்வதற்கு காரணமாக இருந்தார்கள். நான் தான் காரணம் என்று மக்கள் மெச்சுவதற்காக அல்ல. நீ மார்க்கத்தை படித்து உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறாய், எனவே உன்னை அனைவரும் மதிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இந்த மனிதர் எப்படிப்பட்டவர் தெரியுமா என்று மக்களெல்லாம் பேசிக்கொள்வதற்காக அல்ல. என்னுடைய மார்க்கத்தை சுமந்தது உண்மை என்று சொன்னால் நான் உனக்கு கொடுக்கிற அந்த சோதனைகளை, இழப்புகளை பொறுத்துக் கொள்கிறாய். எப்படி பொறுத்துக் கொள்கிறாய்? அதை அடையாளம் காட்டுவதற்காக, அதை தெரியப்படுத்துவதற்காக, நான் விளங்கிக் கொள்வதற்காக என்று அல்லாஹ் சொல்லுகிறார். சோதனை எப்படி வரும்? நம்மளாம் அனுபவித்திருக்கிறோம். பொருளாதாரத்தின் மூலம் சோதிப்பான், பெண்களை கொண்டு சோதிப்பான், நம்முடைய பலன்களை இல்லாமல் செய்து சோதிப்பான். இப்படி பல்வேறாக இறைவன் நம்மை சோதிக்கிற பொழுது எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு ஏகத்துவாதி நம்மை எதிர்கொண்டு வருகிற ஒவ்வொரு சோதனைகளையும் இழப்புகளையும் எப்படி எதிர்கொள்வது என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். நாம் இருக்கிறோமா என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிற பலன் என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏகத்துவாதிகளுக்கு ஆறுதல் படுத்துகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், ஒரு போர்க்களம் குறித்த அந்த நிலையை குறித்து இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிற பொழுது, ஃபஸ்தகிம், நபியே உமக்கு எது கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அதன்படி நீங்கள் உறுதியாக இருங்கள் என்கிறான் என்று சொல்லிவிட்டு இறைவன் சொல்லுகிறான், கமா உமிர்த்த ஒமன் தாப மஅக், நீங்கள் எதை ஏற்றுக்கொண்டீர்களோ, நீங்கள் எதை பிரச்சாரம் செய்தீர்களோ, அதை யாரெல்லாம் பின்பற்றி உங்கள் பின்னால் வந்தார்களோ அவர்களிடத்திலும் சொல்லுங்கள், உறுதியாக இருக்கும்படி சொல்லுங்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வலா ததஉ, வரம்பு மீறி விடாதீர்கள், என்னுடைய மார்க்கத்தை அலட்சியம் செய்து விடாதீர்கள். நீங்கள் எது ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் சத்தியம், அதிலே விளையாடி விடாதீர்கள். சோதனை வரும், வருகிற பொழுது சோதனைகளை பொறுத்துக் கொள்ளுங்கள். அவர்தான் உண்மையான ஏகத்துவாதி. கடந்த காலங்களை பாருங்கள், என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனை சோதனைகள் வந்தது, அத்தனை சோதனைகளையும் எப்படி முறியடித்தோம்.
நாம் இன்று அதை சிந்திப்பதற்கு தவறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவன் சொல்லுகிறான், நான் தருகிற சோதனைகளை இழப்புகளை எல்லாம் நீ பொறுத்துக் கொள்கிற பொழுது உன்னுடைய அந்தஸ்து தெரியுமா? அதற்குரிய பலனை இறைவன் சொல்லுகிற பொழுது, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு, எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று சொன்னது பிறகு சும்மஸ்தகாமு, அதிலே யார் உறுதியாக இருக்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்கிச் சொல்வார்கள், அஞ்சாதீர்கள், கவலைப்படாதீர்கள் என்று ஆத்மப்படுத்திவிட்டு அவர்கள் இறுதியாக இறைவன் திருமறையிலே சொல்லுகிறான், இறைவன் சொல்லுகிறான், மலக்குமார்கள் சொல்வார்களாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இறைவனால் தயாரித்து வைக்கப்பட்டிருக்கிற சுவர்க்கத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் என்பார்கள். நம்முடைய இலக்கு என்ன? ஏதோ ஏகத்துவத்தை பின்பற்றி விட்டோம், நாலு பேருக்கு எதிரியாகி விட்டோம், குடும்பத்தை பிரிந்து விட்டோம், தனிப்பள்ளியை கட்டிவிட்டோம் என்பதற்காகவா? அல்ல. நான் ஒரு இஸ்லாமியன், இறைவனுடைய மார்க்கத்தை ஏற்றிருக்கிறேன், அந்த மார்க்கத்தில் நான் உண்மையாக இருக்கிறேன், உண்மையாக கடைபிடிக்கிறேன். அதனால் வருகிற இழப்பு, அதனால் வருகிற சோதனை வேற ஒன்றுமே கிடையாது. அவர்களுக்கு இறைவன் சொல்லுகிறான், மலக்குமார்கள் சொல்லுவார்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு சுவர்க்கத்தை கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்கிறார்கள். நாம் என்ன சிந்திக்கிறோம்? நம்முடைய நிலையை நாம் சிந்தித்திருக்கிறோமா? உள்ளத்தில் ஒன்றை சத்தியத்தை ஏற்றிருக்கிறோம், நம்முடைய உடல் அதற்கு எதிராக செயற்படுகிறது. இன்றைக்கு எப்படி நிலை? 15 வருடம் 20 வருடம் ஏகத்துவத்திலே பிரச்சாரம் செய்திருப்பார். ஆனால் அவருக்கு இன்றைக்கு டவுட் வருது. என்ன டவுட்டு? பாய், அந்த திருமண விஷயத்தில் கொஞ்சம் ஆலோசனை பண்ண இயலாதா? சில பேர் சொல்லுகிறார்கள், எங்களுடைய பகுதியில் திருமணம் இப்படி நடக்கிறது, அந்த திருமணத்திலே ஒரு விதிவிலக்கு கிடையாதா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எப்படி விளையாடுகிறார்கள் பாருங்கள். இதுதான் நீங்கள் 15 20 வருடங்கள் 30 வருடங்கள் களத்தில் நின்று சாதித்ததா? இல்லை. கடைசியில தேடி பார்த்தா அவருடைய மகளுக்கு திருமணம். இப்படி நிலை ஒவ்வொரு சத்தியவான்களுடைய ஏகத்துவாதிகளுடைய நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. சிந்திக்க வேண்டும் அன்பான தோழர்களே, எதற்காக நான் இந்த சத்தியத்தை ஏற்றிருக்கிறேன்? இன்னைக்கு நம்முடைய நிலையை நாம் சிந்திக்கிற பொழுது எப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் சம்பவங்களை பார்க்கிற பொழுது எப்படியெல்லாம் தோழர்கள் இருந்தார்கள், எப்படியெல்லாம் மார்க்கத்தை விட்டு விரண்டு ஓடினார்கள். ஒருமுறை அல்லாஹ்வுடைய தூதரும் தோழர்களும் மதீனாவுக்கு வருகிறார்கள். அதாவது கால சூழ்நிலை பிடிக்கவில்லை, கடுமையான வெயில்.
அகோரமாக அடிக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அபூபக்கர் அலி அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் பாடலாகவே படிக்கிறார்கள். என்ன இது வாழ்க்கை, மரணம் என்பது செருப்பு வாரை விட நெருக்கமாக இருக்குமோ, அவ்வளவு வாட்டி வதைக்கிறதே என்று படிக்கிற அளவுக்கு அபூபக்கர் எல்லாம் படிக்கிறார்கள். ஒரு கிராமவாசி வருகிறார், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பையத்து செய்கிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு விட்டு சென்று விட்டார். சென்று விட்டதன் பிறகு அந்த சூழ்நிலையினால் அனைவருக்கும் காய்ச்சல் வருகிறது. அந்த கிராமவாசியும் காய்ச்சலுக்கு உட்படுகிறார். அவரால் தாங்க முடியல, என்ன இவ்வளவு வேதனையாக்குது, கஷ்டமா கிடக்குதே என்று திரும்ப அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வருகிறார்கள். சொல்லுகிறார்கள், நான் உங்களுடைய இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகு எனக்கு காய்ச்சல் வந்து விட்டது, என்னால் தாங்க முடியவில்லை, நான் செய்த பையத்தை திருப்பி தாருங்கள் கேட்கிறார். ஏதோ தெரியாம பேசுகிறார் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பிவிட்டார்கள். திரும்ப வருகிறார், அனுப்புகிறார்கள், திரும்ப வருகிறார், கேட்கிறார். இப்படியே கேட்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய மனம் எதை சொல்லுகிறதோ அதன் போக்கு நீ சென்று விடு என்று அனுப்பி வைக்கிறார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இந்த மதீனாவுடைய நெருப்பு, இந்த நெருப்பு இரும்பினுடைய துருவை எப்படி நீக்கி தள்ளுமோ, இந்த மதீனாவிலே வசிக்கிற கெட்டவர்களை எல்லாம் இந்த மதீனா தூக்கி எறியும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களை பார்த்து. கடந்த காலத்துக்கு போங்க, ஏகத்துவத்தை சுமந்தோம், எப்படி அடிபட்டோம், எவ்வளவு கவலைப்பட்டோம், கஷ்டப்பட்டோம், அத்தனைகளையும் இன்று வரைக்கும் கட்டி காப்பாற்றினோம். ஒரு கட்டம் வந்தது, சோதனையிலே உச்சத்தை அடைந்தோம், அனைவரையும் இழக்க நேரிட்டது. என்ன காரணம்? இந்த உலகத்தினுடைய ஆசை, உலகத்தின் பிறர் மீது கொண்ட மோகம், அற்ப பொருளாதாரம், அற்ப நிர்வாக விஷயம், இதனால் அவர்களை கட்டி ஆண்டது. கடைசியிலே அனைவரும் கட்டி காப்பாத்தின ஏகத்துவ கொள்கையில் இருந்தோம் என்றார்கள். ஆட்களை இடம் தெரியாத அளவுக்கு சென்ற வரலாறுகளை பார்க்கிறோமா இல்லையா? ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், அந்த சத்திய கொள்கை என்பது இறைவன் புறத்தில் இருந்து வர வேண்டும், அவன்தான் நம் மீது நாட வேண்டும். இறைவன் நமக்கு நாடி இருக்கிற சத்திய கொள்கை அடுத்த நொடி பொழுது சென்றுவிட முடியும். அதை வைத்து நாம் தைரியம் பாராட்ட முடியாது. அனுதினமும் இறைவனிடத்திலே கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் அன்பான தோழர்களே. அதே போல ஒருமுறை ஹுதைபியா உடன்படிக்கை, இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். எப்படிப்பட்ட உடன்படிக்கை? சமாதான உடன்படிக்கை. அந்த நேரத்திலே அந்த உடன்படிக்கையின் பொழுது இரண்டு தரப்பாருக்கும் சுகைல் என்பவருடைய தலைமையில் மற்றவர், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையிலும் இருவருக்கிடையிலே பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதிலே சுகைல் என்பவர் சொல்லுகிறார், மக்காவிலே யார் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அவர்களை நாங்கள் மதீனாவிற்கு அனுப்ப மாட்டோம்.
ஒப்பந்தமாகவில்லை, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை சொன்ன அடுத்த கணம் அங்கே ஒருவர் கைகளிலும் கால்களிலும் விலங்கிடப்பட்டு தத்தி தத்தி வருகிறார். அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிற பொழுது சபைக்கு முஸ்லிம்களுடைய பக்கம் இப்பதான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்காவிலே இருக்கிறவர்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் மதீனாவுக்கு அனுப்ப மாட்டோம். அந்த நேரம் அபூ ஜந்தல் ரலி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார்கள், கெஞ்சுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள், என்னை இவர்களிடத்தில் காப்பாற்றுங்கள், உங்கள் பக்கம் கொண்டு போய் சேருங்கள் என்று கேட்கிற பொழுது அந்த நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சுஹைலிடத்திலே வாதிடுகிறார்கள், கேட்கிறார்கள். அவன் முடியாது என்கிறான். திரும்ப கேட்கிறார்கள், முடியாது என்கிறான். திரும்ப கேட்கிறார்கள், முடியாது என்கிறான். அந்த நேரம் அபூ ஜந்தல் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐ மஹ்ஷரல் முஸ்லிமீன், ஓ முஸ்லிம்களே, முஸ்லிம் சமுதாயமே, நான் முஸ்லீமாக இருக்கிறேன் என்றும் தெரிந்த பிறகுமா இந்த முஸ்லீம்களுடைய கையிலே என்னை ஒப்படைக்க பார்க்கிறீர்கள்? அந்த முஸ்லீம் சமூகத்தை பார்த்து அபூ ஜந்தல் கேட்டுவிட்டு மேலும் சொல்கிறார், அலா தரவுன மா கத் லகீது, இந்த கொள்கைக்காக, இந்த ஏகத்துவத்திற்காக, இந்த இறைவனுக்காக எத்தனை சிரமங்களை நான் அனுபவித்திருக்கிறேன், உங்களுக்கு தெரியாதா? அந்த மக்களை பார்த்து கேட்கிற நேரம் தோழர்கள் சொல்கிறார், ஆமாம், இவர் இந்த ஏகத்துவத்திற்காக, இறைவனுக்காக, இவருடைய மார்க்கத்திற்காக பாடுபட்டார், கஷ்டப்பட்டார், அறிகிறோம், ஆம் என்று உறுதிமொழி அளிக்கிறார்கள். அபூ ஜந்தல் நினைத்திருக்க முடியும், இந்த முகமதை எனக்கு பிடிக்கவில்லை, இதோடு இருக்கிறவர்கள் பிடிக்கவில்லை, இவருடைய மார்க்கம் பிடிக்கவில்லை, இவர்கள் சந்தர்ப்பத்திற்கு உதவாத உதவாக்கர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அதை அவர் பார்க்கவில்லை. இறைவனுடைய மார்க்கத்தை ஏற்றது உண்மை என்று சொன்னால், அதிலே உறுதியாக இருக்கிறது உண்மை என்று சொன்னால், இறைவன் தருகிற சோதனை வரும் என்ற பாடம் இருக்கிறது. இந்த சம்பவத்திலே பெரும் படிப்பினை இருக்கிறது. அன்பான தோழர்களே, இன்னைக்கு அற்ப காரணங்கள், சிறு சிறு காரணங்களுக்காக நம்மளோடு ஒன்றாக ஜமாத்திலே இணைந்து தொழுத நண்பர்கள், ஏகத்துவாதிகள், ஒரு தனிநபர் மீதான பிரச்சனையின் காரணமாக அந்த பள்ளிவாசலுக்கே வராமல் வீட்டிலே தொழுகிற சந்தர்ப்பங்கள் எத்தனை? ஒரு சின்ன மனக்கசவுங்க, இரண்டு மனிதர்களுக்கிடையில் மனக்கசப்பு வரும். இப்படி மனக்கசப்புகள் எப்படி அவர்கள் எங்கே கொண்டு போய் முடிச்சு போடுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தோடு போடுகிறார்கள், ஏகத்துவ சிந்தனையோடு போடுகிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு ஆட்களாக இருப்பார்கள்? எனவே அன்பான தோழர்களை, நாம் கண்ணும் கருத்துமாக நம்மை நாம் சுயபரிசோதனை செய்ய வேண்டும். நான் இருப்பது சத்தியம் என்று சொன்னால் அந்த சத்தியத்தை நான் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும்.
இந்த ஏகத்துவத்தினுடைய உறுதி, ஏகத்தினுடைய நிலைத்தன்மையை எத்தனையோ உரைகளிலே கேட்டிருப்போம். ஆனால் நாம் சிந்திப்பது ஒன்றே ஒன்றுதான், நான் கேட்ட உரைகளெல்லாம் எனக்கு பயனளித்திருக்கிறதா என்பதிலே நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அதே போல நாம் இந்த ஏகத்துவ இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு பார்க்கிறோம், இந்த இஸ்லாத்தை ஏற்றதின் காரணமாக உலகம் முழுக்க இன்றைக்கு எத்தனை உயிர்களை காவு கொள்ளுகிறது, எத்தனை பேரை அழித்து ஒழிக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? உண்மையான நம்பிக்கையிலே உறுதியாக இருப்போம் என்று சொன்னால், அதிலே நிலையாக இருப்போம் என்று சொன்னால், நாம் அறியாத புறத்திலே இறைவன் உதவி செய்வான். அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். என்னுடைய பொருளாதார இழப்பா, என்னுடைய கஷ்டங்களா, என்னுடைய குடும்பத்தினுடைய இழப்பா, இப்படி எல்லாம் இருக்கிற பொழுது அல்லாஹ் உதவி செய்வான் என்ற செய்தி நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய வீடுகளில் சத்தியத்தை சொல்லுகிற பொழுது நமக்கு எதிராக நம் மனைவி இருப்பாள், நம்முடைய பிள்ளைகள் இருக்கும், நம்முடைய பெற்றோர்கள் இருக்கும். நாம் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருப்பதை போன்ற ஒரு தோரணை இருக்கும். நான் மட்டும்தான் இந்த சத்தியத்தில் இருக்கிறேன், நான் உண்மைதானா அந்த சத்தியம் என்ற எண்ணம் வரும். இறைவன் என்னை சோதிக்கிறான். ஆள்பலம் கொண்டதல்ல என்ற சத்தியம், பணம் பலம் கொண்டதல்ல சத்தியம், அதிகார பலம் கொண்டதல்ல சத்தியம். நீ ஒருத்தனாக இருந்தாலும் நான் கொடுக்கிற சோதனையிலே நீ வெற்றி பெறுகிறாயா, நிலைத்திருக்கிறாயா என்பதை இறைவன் பார்க்கிறார். அன்பான தோழர்களை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறான், அழகான ஒரு பிரார்த்தனையை சொல்லுகிறான். ஒவ்வொரு ஏகத்துவாதிகளும் இந்த பிரார்த்தனையை மனதிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், குகைவாசிகளை பற்றி சொல்லுகிறான். ஒரு சில இளைஞர்கள் குகையிலே ஒதுங்குகிறார்கள். அந்த நேரம் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்டார்கள், ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, எங்கள் இறைவா உன் அருளை எங்களுக்கு வழங்குவாயாக. அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். மேலும் கேட்கிறார்கள், வஹய்யிலனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய பணிகளை எங்களுக்கு சீராக்குவாயாக இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். இதுதான் சத்தியம், இதுதான் நேரம் என்று ஆனதன் பிறகு எனக்கு வருகிற சிரமங்களை எல்லாம் இலகுபடுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். எனக்கு இந்த உலகத்திலே என்ன பணிகள் இருக்கிறதோ அந்த பணிகளை இறைவன் இலகுபடுத்தி தர வேண்டும் என்பதிலே இந்த பிரார்த்தனை அந்த குகைவாசிகள் கேட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். எனவே அன்பான தோழர்களை நாம் சிந்திக்க வேண்டும். கடந்த காலத்திலே இந்த சத்திய மார்க்கத்தை ஏற்ற ஒவ்வொருத்தரும் எப்படி நாம் வீரியமாக இருந்தோமோ அதே போல இறுதி வரைக்கும் மரணிக்கும் வரைக்கும் நான் கொண்ட நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். முஸ்லிமாக மட்டும்தான் இருக்க வேண்டும், முஸ்லிமாக இருந்து மரணிக்க வேண்டும் என்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். எத்தனையோ துன்பங்கள் வரும், எத்தனையோ கவலைகள் வரும், எத்தனை பேர் நம்மை வந்து நம்முடைய மூளை செலவு செய்வார்கள், அது அல்ல இது அல்ல என்று மூளை செலவு செய்வார்கள்.
இறைவன் என்ன சொல்கிறான்? அவன் வழங்கியிருக்கிற மார்க்கம் தெளிவானது. தெளிவு மிக்கதாக இருக்கக்கூடிய மார்க்கத்தை சுமந்திருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களும் சிந்திக்க வேண்டும். இறைவன் இவ்வளவு தெளிவானதை அல்லாஹ்வுடைய தூதர் மூலம் தந்திருக்கிற பொழுது நான் ஏன் பிறருடைய பேச்சை கேட்க வேண்டும்? எனவே அன்பான தோழர்களை, நாம் சிந்திக்க வேண்டும். என்னுடைய காலம் கொஞ்ச காலம், என்னுடைய வாழ்க்கை முடிவதற்கு எப்போது என்று நாம் சொல்லிவிட முடியாது. அந்த நேரத்திற்குள்ளாக நான் செய்ததை இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் செய்யவிருப்பதற்கு இலகுபடுத்தி இறைவனிடத்திலே கேட்க வேண்டும். என்னுடைய மரணம் சத்தியத்தின் பால் தான் இருக்க வேண்டும். என்னுடைய செயற்பாடுகள் நேர்வழியினுடைய பால் தான் இருக்க வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக அனுதினமும் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தவர்களாக நம் அனைவரையும் இறுதி வரைக்கும் சத்தியத்திலே நிலைத்து நின்று மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா முஹம்மது இப்னு அப்துல்லா அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏகத்துவ கொள்கையில் நிலைத்திருப்போம் என்ற செய்தியிலே ஒவ்வொரு செய்திகளாக நாம் பார்த்தோம். அந்த அடிப்படையில் ஏன் நம்மால் இந்த சத்திய கொள்கையில் ஒவ்வொரு கட்டங்களிலும் நிலைத்திருக்க முடியவில்லை என்பதை பற்றி நாம் சிந்தித்திருக்கிறோமா? நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறேன். இப்படி நான் முஸ்லீமாக இருக்கிற பொழுது இந்த ஏகத்துவ சத்திய கொள்கையில் என்னால் பல்வேறு கட்டங்களிலே நிலைத்திருக்க முடியவில்லையே, ஏன் என்பதாக நாம் சிந்தித்ததுண்டா? நாம் சிந்திப்போம் என்று சொன்னால் எந்தெந்த இடங்களிலே தவறுகளை விடுகிறோமோ அந்தந்த நேரத்திலே நாம் அதை நிவர்த்தி செய்யக்கூடியதற்கான முயற்சிகளை செய்வோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் இருக்கிறார்களே, அவர்களுக்கு பல்வேறு அருட்கொடைகளை இறைவன் வழங்குகிறார். அந்த சமூகத்தை பற்றி இறைவன் சொல்லி வருகிற பொழுது அவர்கள் இறைவனை நம்பிக்கை கொண்டார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையிலே அவர்களால் நிலைத்திருக்க முடியவில்லை, பல்வேறு காரணங்கள். அதே போல நாம் இன்று அந்த குர்ஆன் வசனத்தை நாம் நம்மோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அல்லாஹ் சொல்கிற உதாரணம் என்ன தெரியுமா? சும்ம கசத் குலூபுக்கும் மின் பஅதி தாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ அஷத்து கஸ்வா. அல்லாஹ் சொல்லுகிறான், இதன் பின்னர் உங்கள் உள்ளங்கள் பாறையை போன்று அல்லது அதைவிட கடினமாக இறுக்கிவிட்டது என்கிறான் இறைவன். எந்த அறிவுரைகளை உங்களுக்கு முன்மொழியப்படுகிற பொழுதும் இதுதான் சத்தியம், இதுதான் நேர்மை, இது வழிகேடு, இது கூடாது, இது மார்க்கத்துக்கு முரண், இது பித்அத், என்று உங்களுக்கு சொல்லப்படுகிற பொழுது உங்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது. ஏன் என்று சொன்னால் அது பாறையை போன்று அதைவிட அதிகமாக கடுமையாக இறுகிவிட்டது என்கிறான் இறைவன். அப்படி சொல்லிவிட்டு இறைவன் மேலும் சொல்கிறான், ஏன் என்று சொன்னால் சில பாறைகளிலே ஆறுகள் பொங்கி வழிவதும் உண்டு, அதே போல சில பாறைகள் பிளந்து அதிலே தண்ணீர் வருவதும் உண்டு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான். சில பாறைகள் எப்படிப்பட்டது தெரியுமா? அல்லாஹ்வுடைய அச்சத்தை உணர்கிற பொழுது உருண்டோடக்கூடிய பாறைகளாகவும் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நீங்கள் செய்வதை அல்லாஹ் கவனிக்காதவனாக இல்லை என்று சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். இப்ப நாம் சிந்திக்க வேண்டும், இந்த ஏகத்துவத்தை சத்திய மார்க்கத்தை ஏற்றிருக்கிற என்னால் ஏன் இந்த சத்திய கொள்கை நிலைத்திருக்க முடியவில்லை? இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சி, உலகத்தினுடைய சிந்தனை, உலகத்தினுடைய லாபம் என்னுடைய உள்ளத்தை குடிகொண்டு விட்டது. அதனால் இந்த மார்க்கத்தை பற்றி மார்க்க உபதேசங்கள் சொல்லப்படுகிற பொழுதோ, சத்தியத்தை பற்றி எடுத்துரைக்கிற பொழுதோ என்னுடைய உள்ளம் ஏற்பதற்கு மறுக்கிறது. பாறைகளை விட கடினப்பட்டதாக நம்முடைய உள்ளம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை சற்று நாம் அவதானமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பான தோழர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறந்த ஒரு உதாரணத்தை நமக்கு சொல்லுகிறான். எனவே நம்முடைய உள்ளம் பாறைகளைப் போல அதைவிட கடினமாக இறுகாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்று அதன் வழியிலே நம்முடைய உள்ளத்திலே சுமந்து அந்த மார்க்க வழியின்படியாக நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்து இந்த உலகத்திலே மகிழ்ச்சி மிக்க வெற்றிகரமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்களாகவும், இதன் மூலம் நாளை மறுமையிலே இறைவன் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற சுவனத்தை அடையக்கூடிய நன்மக்களாகவும், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்று நாளை மறுமையிலே வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.